ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கமலி, கமலி, என்ன செய்துகிட்டு இருக்கே? கேட்டுக்கொண்டே வந்தாள் பங்கஜம் மாமி. வாங்க மாமி வாங்கோ, நான் அடுப்படி கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு இருக்கேன் மாமி. காலையிலே அவசர அவசரமாக அவருக்கும் மகன் மகேஷுக்கும் லஞ்ச் டிஃபன் செய்து கொடுத்தேன். இன்று ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி இல்லையா, அ அதனாலே நாங்கள் எல்லாரும் காலையில் குளித்து வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம் மாமி. இப்பத்தான் நான் டிஃபன் சாப்பிட்டேன் மாமி என்றாள் கமலி. ஆமாரம்மா, உன் அத்தை அமுதா எங்கே? கேட்டாள் பங்கஜம் மாமி. அத்தை டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்திருக்காங்க மாமி என்றாள் கமலி. ஏன், என்னாச்சு அமுதாவுக்கு? கமலி, என்னாச்சு அவளுக்கு? கேட்டாள் மாமி. அமுதா அத்தைக்கு ஒரு வருஷமா கால் வலி மாமி, அதான் டிஃபன் சாப்பிட்டு மாத்திரை போட்டாங்க. இல்லைன்னா அத்தை எப்பவும் வைகுண்ட ஏகாதசிக்கு விரதம் இருப்பாங்களே மாமி என்றாள் கமலி. அதானே, நான் என் மகன் மனோ வீட்டுக்கு வந்தே ஒரு வருஷமாச்சே கமலி. அங்கே என் மகள் மாலா வீட்டில் என்னை விடவே மாட்டேங்கிறாங்கம்மா. நான் நேற்றிரவு தானேம்மா இங்கே வந்தேன் கமலி. அதான் எனக்கு அமுதாவை பற்றி எதுவுமே தெரியலை கமலி. என் போனும் அங்கே போனதும் கீழே விழுந்து உடைந்து விட்டது. இப்பத்தான் என் மகள் மாலா இங்கே வந்ததாலே புது போன் வாங்கி கொடுத்திருக்கா கமலி ஏஞ்சாள் பங்கஜம் மாமி. சரி மாமி, உட்காருங்கோ, இதோ காஃபி எடுத்துட்டு வரேன் ஏஞ்சாள் கமலி. பேச்சுக்குரல் கேட்டு எழுந்து வந்தாள் அமுதா. யாரு, பங்கஜம்மா? வா வா, எப்படி இருக்கே பங்கஜம்? எப்போ வந்தே நீ? ஃபோன் பேசுறதே இல்லையே பங்கஜம், என்னையெல்லாம் நீ மறந்துட்டியா பங்கஜம்? கேட்டுக்கொண்டே வந்தாள் கமலியின் அத்தை அமுதா. இப்படி நீ கேள்வி மேலே கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றது அமுதா? என் செல்போன் என் பேரன் கீழே போட்டு உடைந்து விட்டது அமுதா. உன் நம்பர் எல்லாமே அதிலே தான் இருந்தது அமுதா.
அதான் நான் உனக்கு போன் செய்யவே முடியலை. நான் எப்படி உன்னை மறப்பேன் சொல்லு? மறந்தால் எப்படி உன்னை இப்போ நான் பார்க்க வருவேன் சொல்லு கேட்டாள் பங்கஜம் மாமி. ஆமாம் பங்கஜம், நீ சொல்வதும் சரிதான் பங்கஜம். இந்தாங்க மாமி காஃபி. அத்தை நீங்களும் காஃபி குடிங்கோ என்று இருவருக்கும் காஃபி கொடுத்தாள் கமலி. உட்கார் கமலி, உன் கணவர் கணேஷ், மகன் மகேஷ் எல்லாரும் எப்படி இருக்காங்க கேட்டாள் பங்கஜம் மாமி. எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமி ஏஞ்சாள் கமலி. அமுதா, உனக்கு என்ன கால்வலி என்று கமலி சொன்னாளே கேட்டாள் பங்கஜம் மாமி. அப்ப நீ சாயந்தரம் என்னுடன் பெருமாள் கோயிலுக்கு வரியா இல்லையா கேட்டாள் பங்கஜம் மாமி. முன்பு நாம இருவரும் பெருமாள் கோவிலுக்கு போவோம் பங்கஜம். சொர்க்கவாசல் திறப்பதை பார்த்து சாமி கும்பிட்டு தான் வருவோம் பங்கஜம். இப்ப நான் இந்த ஒரு வருஷமாக எங்கேயுமே போறதில்லை பங்கஜம். தினம் காலையில் குளித்து சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டு டிஃபன் சாப்பிடுவேன் பங்கஜம் ஏஞ்சாள் அமுதா. அதான் நான் பழைய ஞாபகத்திலே நாம் எப்பவும் கோவிலுக்கு போவோமே, அந்த அதனால் இப்போ எப்போ போகலாம் என்று கேட்கத்தான் வந்தேன் அமுதா. உன்னையும் பார்த்து பேசி இதோ ஒரு வருஷம் ஆச்சே அமுதா, அதான் என்றாள் பங்கஜம் மாமி. சரி சரி, அது சரி, மாலை நான் சாமிக்கு என்ன நைவேத்தியம் செய்ய போகிறேன் கேட்டாள் பங்கஜம் மாமி. மாலை நான் பெருமாள் படம் வை வீட்டில் வைத்திருக்கிறேன். அதற்கு பால் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து ப பூஜை செய்யலாம் என்றிருக்கிறேன் பங்கஜம் ஏஞ்சாள் அமுதா. வெரி குட் அமுதா, நீ அப்படியே செய், அதுவே போதும் உனக்கு ஏஞ்சாள் பங்கஜம் மாமி. ஆமாலம்மா, நீ கோயிலுக்கு வரியா கேட்டாள் பங்கஜம் மாமி. இல்லை மாமி, மாலை அத்தைக்கு நான் நெய்வேத்தியம் செய்து தரணும் மாமி. அப்புறம் என் கணவர் கணேஷ், மகன் மகேஷ் வந்துடுவாங்க. இரவு எட்டு மணிக்கு மேல் மகேஷின் நண்பர்கள் மூன்று பேர் வர்றேன்னு சொல்லி இருக்காங்க மாமி ஏஞ்சாள் கமலி. எதுக்கு கமலி கேட்டாள் பங்கஜம் மாமி. மாமி, நாம வைகுண்ட ஏகாதசிக்கு இரவு பரமபதம் விளையாடுவோமே, அதற்குத்தான் ஏஞ்சாள் கமலி. அப்போ நானும் வரேன் கமலி ஏஞ்சாள் பங்கஜம் மாமி. கமலி, அவ்வப்போது சூடா காஃபி, டீ, ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுப்பா. அதை சாப்பிட்டு கொண்டு இரவு பத்து மணி வரை மகேஷின் ஃப்ரெண்ட்ஸ் பரமபதம் விளையாடுவாங்க என்றாள் அமுதா. ஓஹோ, அப்படியா? அப்போ சூப்பரா இருக்குமே. அப்போ நானும் உங்க வீட்டிலேயே சாமி கும்பிட வந்துடுறேன் கமலி. மாலை ஏழு மணிக்கு வரேன் கமலி என்றாள் பங்கஜம் மாமி. ஓகே மாமி, வாங்க மாமி என்றாள் கமலி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.